அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் பரங்கிப்பேட்டை மீன் மார்க்கெட். இங்கே பார்த்தீங்கன்னா பல வகையான கடல் உணவுகள் வந்து இருந்துச்சு. அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இறால் ரொம்ப ஃபேமஸ். இங்கே எல்லா விதமான இறாலும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ இறால் இன்றைக்கி 300 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சின்ன இறால் 150 ரூபா. நண்டு கிலோ 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். கிழங்கா மீன் ஒரு கிலோ 400 ரூபா. இந்த நண்டு 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாளாக இப்படி இல்லை, இன்றைக்கி விலை ரொம்ப கம்மி. என்ன காரணம்னு தெரியல. நேற்று சண்டேன்றனால எல்லாருமே வந்து மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி அதனால் கூட்டமே இல்லை மார்க்கெட்டில். காணாங்கத்தை ஒரு கிலோ 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். 8 காணாங்கத்தை இருந்துச்சு ஒரு கிலோவுக்கு 200 ரூபா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தும்புலி இருக்குது. தும்புலி ஒரு கிலோ 100 ரூபா. சென்னாவரை 150 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சென்னகரனா சங்கரா. இந்த மீனோட பேர் கருவா. இது ஒரு கிலோ 400 ரூபா. இது எல்லாமே பார் மீன் ஃப்ரெண்ட்ஸ். விலை அதிகமாக விற்கக்கூடிய மீன்கள் தான். அந்த வரிப்பாறை இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு கிலோ 150 ரூபான்னு சொன்னாங்க. கொடுவா இருக்குது, கொடுவா ஒரு கிலோ 700 ரூபா. இந்த பாறை ஒரு கிலோ 400 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். செம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். இந்த கெண்டையை பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 கெண்டை இருக்குது. 4 கெண்டையும் 1100 ரூபா சொன்னாங்க. அதை யாரும் வாங்கலை, அப்படியே தான் இருந்தது. காணாங்கத்தை நான் முன்னாடி சொன்ன விலை தான். 8 காணாங்கத்தை 200 ரூபா. இங்கே இருக்கிற எல்லா மீனுமே ஒரு கூறு 200 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நெத்திலி இருக்குது, வெள்ளுட்டான் இருக்குது, சங்கரா, இது எறா, இது கடல் இறால் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 300 ரூபா. காக்கான் ஹை ரேட் மீன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 750 ரூபான்னு சொன்னாங்க. யாருமே வாங்கலை. வெலை மீன் கிலோ 450 ஃப்ரெண்ட்ஸ். வவ்வா இருக்குது 600 ரூபா.
இன்றைக்கி மீன் அவ்வளோ வரல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போட் அதிகம் இன்றைக்கி வேலைக்கு போகலை. அதனால் மீனும் அதிகம் இல்லை. எல்லாமே சின்ன சின்ன மீன்கள் தான் வந்துருந்தது. இது எல்லாமே கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு கூறு ஒவ்வொரு தனிப்பட்ட விலையில் விற்கிது. அதனால் எல்லா கருவாட்டோட விலையும் நம்மளால் சொல்ல முடியல. நம்ம பரங்கிப்பேட்டை மார்க்கெட்டோட டீட்டெயில் ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.